சொல்லுங்கம்மா.
வணக்கம், நான் சேன என் பேர் ஹேமலதா. நாங்கள் சேனப்பாடி. எங்களுடைய பஞ்சாயத்து வந்து நெரூர் வடபாகம் பஞ்சாயத்து. அந்த அந்த பஞ்சாயத்தில் வந்து நம்மளுடைய ஸ்ட்ரென்த் ரொம்ப எக்ஸ்ட்ரா இருக்குது. அதனால வந்து எங்களுக்கு கிடைக்கக்கூடிய அடிப்படை வசதிகள் எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. நாங்களும் பல முறை போயிட்டு வந்துட்டோம், அது கிடைக்க மாட்டேங்குது. அதே மாதிரி என்னென்ன மேலிடத்துல இருந்து கவர்மெண்ட்ல இருந்து வருதோ அதுக்குரிய சலுகைகள் எங்களுக்கு கிடைக்கவே இருக்க இல்லை. அங்கே என்ன கொடுக்குறாங்க, இங்கே என்ன வருது, இது வரைக்கும் எங்களுக்கு அந்த இதே கிடையாதுங்க. என்னமோ ஓடிட்டு இருக்கு அவ்வளோதான். அதே மாதிரி தண்ணிக்கும் ரொம்ப ப்ராப்ளமா இருக்கு. அந்த மோட்டர்ஸ்ல சர்வீஸ் பண்றாங்களா என்ன அதெல்லாம் ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. வந்தா நாலு நாளைக்கு தான் அந்த மோட்டர் ஓடு, திரும்ப ஓட மாட்டேங்குது. அப்புறம் அடுத்தது என்னன்னு கேட்டீங்கன்னா பஸ் வசதி இந்த மலைமலையத்துக்கு ரெண்டு நாளைக்கு போகுது, அப்புறம் போக மாட்டேங்குது. ஸ்கூல் பசங்களாம் ரொம்ப சிரமப்படுறாங்க. அதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் பண்ணி கொடுங்க. அப்புறம் அடுத்தது கேட்டிங்கன்னா எங்களுக்கு டாய்லெட்லாம் ரொம்ப ப்ராப்ளமா இருக்கு, அது கொஞ்சம் பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும். சாக்கடை வசதிகள். அப்புறம் நிழல் கூடம்லாம் எங்கள் ஊர்ல கிடையாதுங்க, அந்த இதை பண்ணி கொடுக்கணும். அப்புறம் முதல்ல ஃபெசிலிட்டிஸ் என்னன்னு கேட்டால் மேல இடத்துல இருந்து எங்களுக்கு என்ன கொடுக்குறாங்க சலுகைகள், அதை கீழே இடத்துக்கு எங்களுக்கு வரணும். எங்களுக்கு வந்ததே இது வரைக்கும் கிடையாது. பஞ்சாயத்துக்கு போய் கேட்கவும் முடியல எங்களால. அது என்ன வருதுன்றது இது வரைக்கும் எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது நியூஸ்லாம். ஸோ அதனால நாங்கள் வந்து எங்கள் பஞ்சாயத்தை நாங்கள் பிரிச்சுக்கிறோம். நாங்கள் எங்களோட ஸ்ட்ரென்த்து மல்லம்பாளையம், சேனப்பாடி, முனியப்பனூர், ஸோ இன்னும் எங்களோட சேர்ந்து பெரிய காளி வர்றதா சொல்லிட்டு இருக்காங்க. வராங்களா என்னட்டு தெரியல. இவ்வளோ பேர் எங்களுக்கு ஸ்ட்ரென்த் இருக்கனால எங்களுக்கு பிரிச்சு கொடுத்தா நாங்கள் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எங்களுக்குள்ள சப்போர்ட்டிவ் பண்ணிக்குவோம். அங்கேருந்து வரக்கூடிய சலுகைகள் எங்களுக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்கலாம். அங்கிருந்து வரனால கிடைக்காம கூட இருக்கலாம். இப்போ எங்களோட ஸ்ட்ரென்த் ஒரு ரெண்டாயிரத்தி சில்லறை இருக்கிறனால இதோட அந்த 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 என்ன அடிப்படை வசதிகள் மேல இருந்து எல்லாமே இருக்கிறாங்களா, அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கலான்ட்டு நாங்கள் ரொம்ப நம்புறோம். நீங்க அதை அதை பிரிச்சு கொடுப்பான்ற கலெக்டர் சார் கொடுப்பாருங்கிற நம்பிக்கையோட, ரொம்ப நம்பிக்கையோட அனைத்து பேரும் நாங்கள் ஊர்ல இருந்து கிளம்பி வந்திருக்கோம். ஆஹ் எங்களுக்கு என்ன சொல்றாருன்னா பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாரு.
வீடியோ கிட்ட கொடுத்துருக்காரு, பண்ணி கொடுக்குற உடனடியா பண்ணி கொடுக்க சொல்லி சொல்லியிருக்காரு.
ஸோ இப்போ என்ன பஞ்சாயத்துக்குரிய எலெக்ஷன் வரல, எலெக்ஷன் வந்தா பாத்துக்கலாமா, நாங்கள் மேலே இடத்துல அதை அப்ளை பண்ணிடுறோம். உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்குதோ அதை ஆர்டிஓட்ட கொடுத்துருங்க, அதுக்குரிய எல்லாத்தையும் ப்ராப்பராக உங்களுக்கு பார்த்து பண்ணி கொடுப்பாங்கன்னு சொல்லி ஐயா சொல்லிட்டாரு. ஸோ அப்போ அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, எங்களுக்கு இதை பண்ணி கொடுப்பாரு நம்புறோம், ரொம்ப நம்புறோம் நாங்கள் முழுமையா.
சொல்லுங்கம்மா.
என் பெயர் மல்லிகா. நான் நல்லம்பலத்திலிருந்து பேச வந்திருக்கிறேன். எங்கள் ஊரில் டேங்கு இப்போயும் அப்பயோன்னு கீழே விழுவுற மாதிரி இருக்குது, ரொம்ப அபாயமாக இருக்குது.
வரேன் வரேன் ஒன்றும் என்ன பிரச்சனை இல்லை, யார் பேசுறீங்க போங்க, யார் போனாலும்.
நேற்றே காற்றுல விழுந்துருன்னு நினச்சா கொஞ்சம் இதாக இருக்குது. அதுக்குள்ளே எங்களுக்கு சரி பண்ணி அது பண்ணி கொடுக்கணும். எங்கள் ஸ்கூல் எங்கள் ஊருக்கு பஸ்ஸு வர்றதே கிடையாது. ஸ்கூல் பிள்ளைங்களாம் மூணு கிலோமீட்டர் சைக்கிளில் போகுது. மழை காலத்தில் ரொம்ப கஷ்டப்படுதுங்க. கா காத்தால ஒரு நடை, சாயங்காலம் ஒரு நடையாவது எங்கள் ஊருக்கு பஸ்ஸு விடணும்.
பஸ்ஸு பஸ்ஸு அது
அது பஸ்ஸு வர்றதுக்கு வந்து ரிப்பீட்மெண்ட் வாய்க்கா ஓரமாக கட்டி கொடுக்கணும். எங்கள் ஊருக்கு கட்டினா தான் பஸ்ஸு வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம்.
வாய்ப்பு வாய்ப்பு
அதனால பஸ்ஸு வர மாட்டேங்குது. சீக்கிரம் எங்களுக்கு ரிப்பீட்மெண்ட் கட்டி கொடுத்துருங்க. அப்புறம் எங்கள் ஊரில்
ரெட்டின் ரெட்டின் ஆ
ரெட்டின் எங்கள் ஊரில் இல்லை, அதை சரி பண்ணி கொடுக்கணும்.
வாட்டர் டேங்க் தாங்க முக்கியமாக செய்யணும்.
வாட்டர் டேங்க் ரொம்ப முக்கியம்.
அது இப்பயின்னு சொல்ல முடியாது.
அதனால வந்து எங்களுக்கு வந்து நாங்கள் அதிகமாக இருக்கிறனால எங்கள் பஞ்சாயத்து எங்களுக்கு தனியாக பிரித்து கொடுத்துடணும்.
அதுக்காக தான் நாங்கள் கோரிக்கை கொடுக்க வந்திருக்கிறோம்.
அதுக்காக தான் நாங்கள் மெயினாக வந்துருக்கிறோம்.
அதை முடிச்சு கொடுக்கணும்.
ஐநூறு வீடு ஆமாம், மெயினாக இருக்கிறாங்க, நீங்கள் பிரித்து கொடுத்துடணும்.
ம் ரொம்ப கஷ்டப்படுது.
ஸ்கூல் பிள்ளைங்க ரொம்ப கஷ்டப்படுதுங்க. அதனால எங்களுக்கு காத்தால ஒரு நடை, சாயங்காலம் ஒரு நடையாவது பஸ்ஸு கண்டிப்பாக விட்டாகணும்.
ஒம்பது மணி நட, அஞ்சரை நட.
அது உடங்குள்ள எங்களுக்கு ரிப்பீட்மெண்ட் கட்டி விட்டு கொடுக்கணும். ஏன்னா பஸ்ஸு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க, திரும்ப முடியாது எங்கள் ஊரில். அதனால அதை ஒன்னையும் செஞ்சு கொடுத்துருங்க. கலெக்டர் சொல்லி சொல்லியிருக்கிற கலெக்டர் சார் கிட்ட அவர் உடனே நடவடிக்கை எடுக்கிற அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சீக்கிரம் எடுத்தாங்க, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப.